அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம செவன்த்து தமிழுக்கு இயல் மூன்றில் முக்கியமான ஒரு நூற்றி இருபது வினாக்கள் இந்த வீடியோ பதிவில் பார்த்துடலாம். நம்ம ஏற்கனவே சிக்ஸ்த்து தமிழ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதே மாதிரி சிக்ஸ்த்து தமிழுக்கு இலக்கணம் கொடுத்துட்டோம். செவன்த்து தமிழில் வந்து இயல் வாரியாக நம்ம பாட்டு வரப்போகிறோம். இந்த வீடியோ பதிவு முடிஞ்சவுடனே இயல் ஒன்று இரண்டு மூன்றுக்கு முக்கியமான ஒரு நூறு கேள்விகளோ நூற்றி ஐம்பது வினாக்களோ கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். முதல் கேள்வி பாருங்க. நாட்டை காக்க போர்க்களம் செல்வதை தம் முதன்மை கடமைகளுள் ஒன்றாக கருதியவர்கள் யார்? நாட்டை காக்க போர்க்களம் செல்வதை தம் முதன்மை கடமைகளில் ஒன்றாக கருதியவர்கள் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் என்பது சரியான ஒன்று. சிற்றில் நற்றூன் பற்றி நின்மகன் என தொடங்கும் பாடலை பாடியவர் யார்? சிற்றில் நற்றூன் பற்றி நின்மகன் என தொடங்கும் பாடலை பாடியவர் காவற்பெண்டு ஆவார். புலி தங்கிய குகை என்னும் பாடலில் தம் மகன் எங்கு இருக்கக்கூடும் என புலவர் கூறுகிறார்? புலி தங்கிய குகை இந்த பாடல்ல தம் மகன் எங்கு இருக்கக்கூடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர்க்களத்தில் இருக்கக்கூடும் என புலவர் கூறுகிறார். தவறானதை தேர்க. இதில் சொல்லும் பொருளும் பாருங்க. யாண்டுன்னா எங்கே, ஈன்ற வயிறுனா பெற்றெடுத்த வயிறு, கல்லலை கற்குகை, சிற்றில் அப்படின்னா குடிசை என்பது தவறான ஒன்று. சோழ மன்னன் பேரவை சாரி சோழ மன்னன் கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர் யார்? அது தவறான வந்துட்டு டைப் பண்ணியாச்சு. சோழ மன்னன் கோப்பெரு நற்கிள்ளி நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர் யார்? ஆன்சர் சரிதான். சோழ மன்னன் கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர் காவற்பெண்டு. கேட்கப்பட்ட கேள்வி. காவற்பெண்டு பாடிய புலி தங்கிய குகை பாடலின் கருப்பொருள் என்ன? காவற்பெண்டு பாடிய புலி தங்கிய குகை பாடலின் கருப்பொருள் பார்த்தீங்கன்னா சங்ககால மக்களின் வீரத்தை பற்றி பேசுகிறது. காவற்பெண்டு பாடிய ஒரே ஒரு பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? காவற்பெண்டு பாடிய ஒரே ஒரு பாடல் பார்த்தீங்கன்னா புறநானூற்றில் இடம்பெற்றுள்ளது. பண்டைய கால தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, நாகரீகம், பண்பாடு, வீரம் முதலியவற்றை வெளிப்படுத்தும் நூல் எது? அடிக்கடி கேட்டிருக்காங்க. அந்த நூல் பார்த்தீங்கன்னா புறநானூறு என்பது சரியான ஒன்று. யாண்டு என்னும் சொல்லின் பொருள் எங் பொருள் என்ன? யாண்டு அப்படின்னா எங்கு என்பது சரியான பொருள். யாண்டுளனோ என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? யாண்டுளனோ, இது என்ன வரும்? யாண்டு கூட்டல் உளனோ என்பதுதான் சரியான ஒன்று. கல் அலை என்பதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன?
இதை சேர்த்தெழுத நமக்கு என்ன கிடைக்கும்? கல்லலை அப்படின்னு கிடைக்கும். ஆப்ஷன் ஏ வந்து சரியான ஒன்று. ஆப்ஷன் ஏ சி சரியாக வந்திருக்கு. ஆனால் வந்து ஆப்ஷன் ஏ அல்லது சி வந்து சரியான ஒன்று. சமூகத்தை பற்றிய கதையை கூறும் பாடல் எது? ஒரு சமூகத்தை பற்றி கதையை கூறும் பாடல் வந்து பார்த்தீங்கன்னா சமூக கதைப்பாடல் என்று அழைக்கப்படுகிறது. பாஞ்சை வளம் என்பது எவ்வகை கதைப்பாடல்? பாஞ்சை வளம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு வரலாற்று கதைப்பாடல் ஆகும். பொறுத்துக அப்படி பாருங்க. சூரன், பொக்கிசம், சாஸ்தி, விஸ்தாரம். இது அப்படியே டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. சூரன் வீரன், பொக்கிசம் செல்வம், சாஸ்தி மிகுதி, விஸ்தாரம் என்பது பெரும் பரப்பை குறிக்கும். இ இ ஆ ஆ என்பது ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. வாரணம் அப்படின்னா என்ன? பரி, சிங்காரம், கமுகு. வாரணம் யானை, பரி குதிரை, சிங்காரம் அழகு, கமுகு பாக்கு. ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. கட்டபொம்மன் ஆட்சி செய்த ஊரின் பெயர் என்ன? கட்டபொம்மன் ஆட்சி செய்த ஊரின் பெயர் பாஞ்சாலங்குறிச்சியாகும். அடுத்த ஒன்று பொறுத்துக. யானை, குதிரை, மயில், குயில். யானை கட்டப்படும் இடம் என்ன சொல்லுமோ? யானை கூடம், குதிரை கொட்டில், மயில் அகவும், குயில் கூவும். ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியாக பொருத்தப்பட்டுள்ளது. பாஞ்சை வளம் சொல்லி விளையாடுவது எது? பாஞ்சை வளம் இந்த பாடலை சொல்லி விளையாடுவது ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா மயில் என்பது சரியான ஒன்று. பாஞ்சை வளம் பாடலில் முயலானது தன்னை பிடிக்க வரும் எந்த விலங்கை விரட்டிவிடும்? பாஞ்சைவள பாடலில் முயலானது தன்னை பிடிக்க வரும் வேட்டை நாயையே விரட்டிவிடும். எவை நீர்நிலையின் ஒரே துறையில் நின்று நீர் குடிக்கும் என்று பாஞ்சைவள பாடல் கூறுகிறது? எந்த இரண்டு மிருகங்கள் வந்து நீர்த்துறையில் ஒரே துறையில் நின்று நீர் குடிக்கும் என்று பார்த்தீங்கன்னா பசு மற்றும் புலி என்பது சரியான ஒன்று. மன்னன் கட்டபொம்மனின் பெயரை சொன்னால் கறந்து வைத்த பாலை எது குடிக்காது? மன்னன் கட்டபொம்மனின் பெயரை சொன்னால் கறந்து வைத்த பாலை கூட எது குடிக்காதுன்னு பார்த்தீங்கன்னா காகம் குடிக்காது. பாஞ்சை வளம் என்னும் வரலாற்று கதைப்பாடல் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது? பாஞ்சை வளம் என்னும் வரலாற்று கதைப்பாடல் எந்த நூல்? ஆப்ஷன்ல பாருங்க. வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் என்ற நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் என்னும் நூலை தொகுத்தவர் யார்? வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் என்னும் நூலை தொகுத்தவர் நா வானமாமலை என்பவராவார். ஊர்வலத்தின் முன்னால் எது அசைந்து வந்தது?
ஊர்வலத்தின் முன்னால் அசைந்து வந்தது வாரணம் என்பது சரியான ஒன்று. இதில் யானைன்னு அதுவும் பொருள்படும். ஆப்ஷன் சி வந்து அந்த பாடல் படி சரியான ஒன்று. பாஞ்சாலங்குறிச்சி எது முயலை விரட்டும்? பாஞ்சாலங்குறிச்சியில் எது முயலை விரட்டும்? ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா நாய் வந்து முயலை விரட்டும். முத்துராமலிங்க தேவர் முதன் முதலில் உரையாற்றிய இடம் எந்த இடம்? தேவர் அவர்கள் முதன் முதலில் உரையாற்றிய இடம் மறக்க மாட்டோம், சாயல்குடி என்பதாகும். முத்துராமலிங்க தேவர் பிறந்த ஊர் எது? ஐயா தேவர் அவர்கள் பிறந்த ஊர் பசும்பொன் ஆகும். தேசியம் காத்த செம்மல் என முத்துராமலிங்க தேவரை பாராட்டியவர் யார்? தேசியம் காத்த செம்மல் என முத்துராமலிங்க தேவரை பாராட்டியவர் திருவிகா அவர்கள். முத்துராமலிங்க தேவரின் அரசியல் குரு யார்? முத்துராமலிங்க தேவரின் அரசியல் குரு நேதாஜி ஆவார். வங்கச்சிங்கம் என்று அழைக்கப்பட்டவர் யார்? வங்கச்சிங்கம் என்று போற்றப்பட்டவர் சுபாஷ் சந்திரபோஸ், அதாவது நேதாஜி அவர்கள். நேதாஜி என்னும் வார இதழை தொடங்கியவர் யார்? நேதாஜி என்ற வார இதழை தொடங்கியவர் முத்துராமலிங்கர் ஆவார். முத்துராமலிங்க தேவர் மண்ணுலகில் வாழ்ந்த நாட்கள் எத்தனை? தேவர் அவர்கள் மண்ணுலகில் வாழ்ந்த நாட்கள் பார்த்தீங்கன்னா இர இருபதாயிரத்தி எழுபத்தைந்து நாட்கள் வாழ்ந்தார். முத்துராமலிங்க தேவர் சிறையில் கழித்த நாட்கள் எத்தனை? அவர் வாழ்நாளில் பெரும்பகுதியை நாலாயிரம் நாட்கள் வந்து சிறையில் கழித்தார். தென்னிந்தியாவின் சிங்கம் என்று அழைக்கப்படுபவர் யார்? தென்னிந்தியாவின் சிங்கம் என்று போற்றப்படுபவர் முத்துராமலிங்கர் ஆவார். முத்துராமலிங்க தேவர் நடத்திய எதிர்ப்பு மாநாடு எது? இதெல்லாம் ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா அவர் நடத்திய எதிர்ப்பு மாநாடு குற்ற பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாட்டை நடத்தினார். முத்துராமலிங்க தேவர் எங்கு அடக்கம் செய்யப்பட்டார்? தேவர் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடம் பசும்பொன் ஆகும். சுதேசி கப்பல் நிறுவனத்தை வ உ சி பதிவு செய்த ஆண்டு எந்த ஆண்டு? இது ஜி கே தமிழ் அடிக்கடி இதில் கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அக்டோபர் பதினாறுல சுதேசி கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்தார். கப்பலோட்டிய தமிழர் என அழைக்கப்படுபவர் ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா வ உ சி அவர்கள். வ உ சி சுதேசி கப்பலை எந்த இரு ஊர்களுக்கு இடையே இயக்கினார்? அந்த சுதேசி கப்பல் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி முதல் கொழும்பு வரை பயணத்தை மேற்கொண்டது. வ உ சி சிறையில் என்ன இழுத்தார்? அவர்கள் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிறையில் செக்கிழுத்த செம்மல் என்று போற்றப்படுபவர் வ உ சி. சொல்லின் செல்வர் என போற்றப்படுபவர் யார்? முக்கியமான கேள்வி. சொல்லின் செல்வர் என்று போற்றப்படுபவர் ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் தமிழ் நூல் எது?
இது வந்து பார்த்தீங்கன்னா ராபி சேது அவர்கள் இயற்றிய தமிழின்பம் அப்படிங்கிற நூலு தான் முதன் முதலாக சாகித்ய அகாடமி விருது பெற்ற தமிழ் நூல். இதுவும் முக்கியமான கேள்வியாக இருக்கு. வ உ சி சிறையில் இருந்தபோது இயற்றிய நூல்களில் ஒன்று எது? வ உ சி சிறையில் இருந்தபோது இயற்றிய நூல்களில் ஒன்று மெய்யறிவு என்பதாகும். அடுத்தது கலை சொல்ல பொருத்துக. தியாகம், கடல் பயணம், கலங்கரை விளக்கம். தியாகத்தை என்ன சொல்லுவோம்? சாக்ரிஃபைஸ். கடல் பயணம் வாயேஜ், கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ். ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான ஒன்று. யாண்டு உளனோ பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது, இந்த கேள்வி ரிப்பீட் ஆயிருக்கு. யாண்டு கூட்டல் உளனோ என்பது சரியான ஒன்று. முத்துராமலிங்க தேவர் லண்டன் செல்ல தடையுத்தரவு பிறப்பித்த சட்டம் எந்த சட்டம்? அவர் வந்து லண்டன் செல்ல தடை உத்தரவு பிறப்பித்த சட்டம் வாய்ப்பூட்டு சட்டமாகும். முத்துராமலிங்க தேவர் தேர்தலில் எத்தனை முறை வெற்றி பெற்றுள்ளார்? தேவர் அவர்கள் பார்த்தீங்கன்னா தேர்தலில் ஐந்து முறை வெற்றி பெற்றுள்ளார். வ உ சி அவர்கள் எம்மொழியில் புலமை பெற்றிருந்தார்? வ உ சி அவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் புலமை பெற்றிருந்தார். எழுவாய் ஒரு தொடரில் எங்கு வரும்? எழுவாய் கண்டிப்பாக எங்கே வரும்? முதலில் வரும். ஒரு தொடரில் வினை வினா பெயர் கொண்டு முடிவது என்ன? ஒரு தொடரில் வினை வினா பெயர் கொண்டு முடிவது பயனிலையாகும். யாரை எதை எவற்றை எனும் வினாக்களுக்கு விடையாவது என்ன? யாரை எதை எவற்றை எனும் வினாக்களுக்கு விடையாவது செய்யப்படு பொருளாகும். முத்துராமலிங்க தேவர் விருப்பத்திற்கிணங்க மதுரைக்கு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நேதாஜி என்பது சரியான ஒன்று. ஜமீன் விவசாயிகள் சங்கம் ஏற்படுத்தியவர் யார்? ஜமீன் விவசாயிகள் சங்கத்தை ஏற்படுத்தியவர் தேவர் அவர்கள். முத்துராமலிங்க தேவர் எப்போது இயற்கை எய்தினார்? தேவர் அவர்கள் இயற்கை எய்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று அக்டோபர் முப்பதில் இயற்கை எய்தினார். சுதந்திரம் எனது பிறப்புரிமை என்று முழங்கியவர் யார்? சுதந்திரம் எனது பிறப்புரிமை என்று முழங்கியவர் பாலகங்காதர திலகராவார். யாண்டு என்பதன் பொருள் என்ன? யாண்டுன்னா எங்கு என பொருள்படும். புலி தங்கிய குகை பாடலின் ஆசிரியர் யார்? புலி தங்கிய குகை இந்த பாடலின் ஆசிரியர் காவற்பெண்டு. காவற்பெண்டு எம் மன்னனின் செவிலித்தாய். இது அப்படியே கொஸ்டினே மாத்தி இதுல போப்பிரு நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர் காவற்பெண்டு. ஈன்ற வயிறு இதுவே, இதில் ஈன்ற என்பதன் பொருள் என்ன? ஈன்ற அப்படின்னா பெற்ற என பொருள்படும். புறநானூறு எவ்வகை நூலின் கீழ் வரும்?
புறநானூறு எட்டு தொகை நூல்களில் ஒன்றாகும். வாரணம் என்பதன் பொருள் என்ன? வாரணம் என்பதன் பொருள் யானை என்பது சரியான ஒன்று. பரி என்பதன் பொருள் குதிரை என்பதாகும். கமுகு என்பதன் பொருள், இது அடிக்கடி மரபுல பார்த்திருப்போம், கமுகு கூந்தல். கமுகு என்பது பாக்கை குறிக்கும். விஸ்தாரம் என்பதன் பொருள் என்ன? விஸ்தாரம் என்பது பெரும் பரப்பை குறிக்கும். சூரன் என்பதன் பொருள் என்ன? சூரன் அப்படின்னா வீரனை குறிக்கும். பொக்கிசம் என்பதன் பொருள் என்ன? பொக்கிசம்னா செல்வம் என பொருள்படும். சாஸ்தி என்பதன் பொருள் என்ன? சாஸ்தினா மிகுதியா இருக்குங்கிறத பொருள்படும். சிங்காரம் என்பதன் பொருள் அழகு என்பதாகும். கிஸ்தி என்பதன் பொருள் என்ன? இது கேட்டிருக்காங்க. கிஸ்தினா வரியை குறிக்கும். கிஸ்தி என்பது வரியை குறிக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாஞ்சாலங்குறிச்சியின் கோட்டைகள் எதனால் ஆனவை? பாஞ்சாலங்குறிச்சியில் கோட்டைகள் வந்து பார்த்திங்கன்னா மண்ணால் ஆனவையாகும். பாஞ்சைவளம் பாடலை தொகுத்தவர் யார்? பாஞ்சைவள பாடலை தொகுத்தவர் வானமா மலையவர்கள். முத்துராமலிங்க தேவர் முதன் முதலில் உரையாற்றிய இடம் எந்த இடம்? தேவர் அவர்கள் உரையாற்றிய இடம் சாயல்குடி என்பதாகும். முத்துராமலிங்க தேவர் மண்ணுலகில் வாழ்ந்த நாட்கள் பார்த்தோம், இருபதாயிரத்தி எழுபத்தைந்து நாட்களாகும். தேசியம் காத்த செம்மல் என முத்துராமலிங்க தேவரை பாராட்டியவர் திருவிகா அவர்கள். முத்துராமலிங்க தேவர் நடத்திய வார இதழ் என்ன? அவர் வந்து பார்த்தீங்கன்னா நேதாஜி என்ற வார இதழை நடத்தினார். முத்துராமலிங்க தேவர் பிறந்த நாள் மற்றும் மறைந்த நாள் எது? இதில் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் முப்பதில் பிறந்திருப்பார். அதே மாதிரி அக்டோபரில் முப்பதில் மறைந்தவர் தேவர். முத்துராமலிங்க தேவர் யாரிடம் கல்வி கற்றார்? முத்துராமலிங்க தேவர் வந்து பார்த்தீங்கன்னா யாரிடம் கிடையாது, எங்கே கல்வி கற்றாருன்னு பார்த்தீங்கன்னா கமுதி மற்றும் மதுரையில் கல்வி கற்றார். முத்துராமலிங்க தேவர் எம்மொழிகளில் சொற்பொழிவாற்றினார்? அவர் வந்து தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் சிறப்பாக சொற்பொழிவாற்றக்கூடியவர். முத்துராமலிங்க தேவர் எதிர்த்த சட்டம் எந்த சட்டம்னு பார்த்தீங்கன்னா குற்ற பரம்பரை சட்டமாகும். முத்துராமலிங்க தேவர் நேதாஜி பெயரில் எதனை தொடங்கினார்? இதில் வார இதழை தொடங்கினார் என்பது சரியான ஒன்று. தென்னிந்தியாவின் சிங்கம் என்று அழைக்கப்பட்டவர் முத்துராமலிங்க தேவராவார். முத்துராமலிங்க தேவர் தேர்தலில் எத்தனை முறை வெற்றி பெற்றார்? தேர்தலில் பார்த்தீங்கன்னா அவர் ஐந்து முறை வெற்றி பெற்றுள்ளார். முத்துராமலிங்க தேவரின் அரசியல் குருவாக இருந்தவர் நேதாஜி அவர்கள். கப்பலோட்டிய தமிழர் நூலின் ஆசிரியர் யார்?
கப்பலோட்டிய தமிழன் இந்த நூலின் ஆசிரியர் ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். வ உ சி சிறையில் இழுத்தது என்ன? அவர் வந்து செக்கு இழுத்தார். வ உ சி சுதேசி கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அக்டோபர் பதினாறு அன்று பதிவு செய்தார். வ உ சி சுதேசி கப்பலை எங்கு இயக்கினார்? கொச்சி முதல் சாரி தூத்துக்குடி முதல் கொழும்பு வரை இயக்கினார். சொல்லின் செல்வர் என்று போற்றப்படுபவர் ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் தமிழ் நூல் தமிழின்பம். இதனை இயற்றியவர் ராபி சேது ஆவார். வழக்கு எத்தனை வகை வகைப்படும்? வழக்கு வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா இயல்பு வழக்கு, தகுதி வழக்குன்னு இரண்டு வகைப்படும். தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும்? தகுதி வழக்கு பார்த்திங்கன்னா மூன்று வகைப்படும். அதே மாதிரி இலக்கணம் உடையது எவ்வகை வழக்கு? இலக்கணம் உடையது அப்படின்னாவே அது வந்து இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மருவு, இது மூணும் பார்த்திங்கன்னா இயல்பு வழக்கில் வரும். மங்களம் என்பது எவ்வகை வழக்கு? மங்களம் என்பது தகுதி வழக்கு ஆகும். அடுத்த ஒன்று குழு உக்குறி என்பது எந்த, அதாவது ஒரு குழுவுக்கும் மட்டும் ஒரு பெயர் வச்சு அழைச்சா தான் அதுக்கு பேர் குழு உக்குறி. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா தகுதி வழக்கை சாரும். இலக்கண போலி என்பது எவ்வகை வழக்கு? இதில் முதல் போலி, இடப்போலி, கடைப்போலி, முற்றுப்போலின்னு நம்ம பார்த்துருப்போம். இது பார்த்திங்கன்னா இயல்பு வழக்காகும். மருவு இது எவ்வகை வழக்கு? மருவு வந்து பார்த்திங்கன்னா இயல்பு வழக்காகும். இப்போ தஞ்சாவூரை தஞ்சை, கோயம்புத்தூரை கோவை, இப்படியெல்லாம் சொல்கிறது தான் நம்ம மருவுன்னு பார்த்துருப்போம். போலி எத்தனை வகைப்படும்? போலி வந்து பார்த்திங்கன்னா முதல், இடை, கடை. இதில் வந்து முற்றுப்போலின்னு சேர்ந்து வரும். போலி வந்து மூன்று வகைப்படும். முற்றுப்போலி இதற்கு எடுத்துக்காட்டு. நம்ம என்ன பண்ணுவோம்? ஐந்து அப்படிங்கிறத நம்ம என்னன்னு சொல்லுவோம்? அஞ்சுன்னு அந்த அனைத்து எழுத்துக்களுமே மாறி வர்றது தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? முற்றுப்போலி. முதற்போலி இதற்கு எடுத்துக்காட்டு. இதில் மைஞ்சு முதல் எழுத்து மஞ்சுங்கிறது மைஞ்சுன்னு வர்றது முதற்போலி. கடைப்போலி இதற்கு எடுத்துக்காட்டு. இதில் என்ன வரும்? பந்தர் அப்படிங்கிறது பந்தல்ங்கிறது பந்தர்னு மாறும். அதே மாதிரி அறம்ங்க அறங்கிறது அறம், நிலம்ங்கிறது நிலன், பந்தருங்கிறது பந்தல். இது அனைத்துமே கடைப்போலிக்கு எடுத்துக்காட்டாகும். குற்றப்பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாடு எங்கு நடைபெற்றது? இது கேட்கப்பட்ட கேள்வி. அந்த போராட்டம் நடைபெற்ற இடம் கமுதியாகும். முத்துராமலிங்க தேவர் தேர்தல்களில் போட்டியின்றி வெற்றி பெற்ற ஆண்டு எது?
அந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டாகும். விவேகானந்தரின் தூதராக முத்துராமலிங்க தேவரை பாராட்டியவர் யார்? முக்கியமான கேள்வி. திருவிக்காதான் விவேகானந்தரின் தூதர் என்று முத்துராமலிங்க தேவரை பாராட்டியவராவார். வ உ சி சிறையில் இருந்தபோது இயற்றிய நூல் மெய்யறிவு என்பது சரியான ஒன்று. முத்துராமலிங்க தேவர் லண்டன் செல்ல தடையுத்தரவு பிறப்பித்த சட்டம் வாய்ப்பூட்டு சட்டமாகும். சுதந்திரம் எனது பிறப்புரிமை என கூறியவர் திலகராவார். மங்களமல்லாத சொற்களை மங்களமான சொற்களாக மாற்றுவது மங்களம். இறைவனடி சேர்ந்தார், இறந்தாருன்னா இறைவனடி சேர்ந்தார்னு சொல்லுவோம். இதெல்லாம் தான் என்னவது மங்களம். ஒரு குழுவினர் மட்டும் புரிந்து கொள்ளும் வகையில் பேசுவது குழு உக்குறி. இப்போ மாணவர்கள் வந்து ஆசிரியருக்கு பட்டப்பெயர் வைக்கிறது, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நம்ம ஒரு பட்டப்பெயர் வைக்கிறதெல்லாம் குழு உக்குறியை சாரும். தஞ்சாவூர் என்பதை தஞ்சை என கூறுவது மருபு ஆகும். பந்தல் என்பதை பந்தர் என கூறுவது கண்டிப்பாக கடைப்போலி. மலர் என்பதை மயிலர் என கூறுவது என்ன சொல்லுவோம்? முதற்போலி. அரசன் என்பதை அரசு என கூறுவது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகும்? இது வந்து முற்று போலியின் வரும். முத்துராமலிங்க தேவர் முதன் முதலில் உரையாற்றிய தலைப்பு விவேகானந்தர் பற்றி தான். அவர் வந்து முதன் முதலையாக மூன்று மணி நேரம் உரையாற்றுவார் சாயல்குடியில். பொருத்துக வாரணம் அப்படின்னா யானை, பரி குதிரை, சிங்காரம் அழகு. ஆப்ஷன் ஏ தான் வந்து இதற்கு சரியான விடை. பாஞ்சாலங்குறிச்சியின் வீரத்தை கூறும் நூல் எந்த நூல்? அந்த நூல் தான் பாஞ்சை வளமாகும். ஒரு தொடரில் யார் எது எனவும் வினாவுக்கு விடையாவது என்ன? ஒரு தொடரில் யார் எது எனும் வினாவுக்கு விடையாவது எழுவாயாகும். ஒரு தொடரில் யாரை எதை எனும் வினாவுக்கு விடையாவது என்ன? ஒரு தொடரில் யாரை எதை எனும் வினாவுக்கு விடையாவது செய்யப்படும் பொருள். படிக்கும்போது இன்பம் தருவது என்ன? படிக்கும்போது இன்பம் தருவது தமிழின்பம் நூலாகும். இதில் பார்த்திங்கன்னா தமிழின்பம் அந்த பாடம் ரிலேட்டடாக இருக்கிறதுனால தமிழின்பம்னு கொடுத்துருக்கோம். நேதாஜி மதுரைக்கு வந்த ஆண்டு எந்த ஆண்டு? நேதாஜி அவர்கள் மதுரைக்கு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது செப்டம்பர் ஆறில் மதுரைக்கு வந்தார். முத்துராமலிங்க தேவர் மண்ணுலகில் வாழ்ந்த நாட்கள் இருபதாயிரத்தி எழுபத்தி ஐந்து. ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒரு ரெண்டு மூணு கேள்விகள் ரிப்பீட் ஆகிருக்கு. நெக்ஸ்ட் டைம் அது வராமல் பார்த்துக்குறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு முக்கியமான வினாக்கள் கிடைச்சிருக்குன்னு நம்புகிறோம். Thank you thank you for your support.